Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷன். இசையும் நானும் என்கிற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இசைஞானி ilaiyaraja குறித்து பல விஷயங்களை நம்முடன் பேசவிருக்கிறார் கவிஞர் மற்றும் பாடலாசிரியர் திரு viveka அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கு.
இசைஞானி ilaiyaraja குறித்து பேசக்கூடிய நிகழ்ச்சி. பலரும் வந்து ilaiyaraja குறித்து அவர்களின் அனுபவங்களை, ilaiyaraja மீது எந்த அளவுக்கு காதலும் நேசத்தோடும் இருக்கிறார்கள் என்பதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நம்மளும் பேச போகிறோம். ilaiyaraja அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விஷயம் ஞாபகம் இல்லை. எனக்கு சின்ன வயசுல எங்கள் வீட்டில் எங்கள் சித்தப்பா கேட்ட ஒரு பாடல் ஞாபகத்துக்கு வரும். ilaiyaraja அப்படின்னா முதல் ஞாபகம். அது மாதிரி உங்களுக்கு ilaiyaraja என்றதும் வரக்கூடிய முதல் ஞாபகம் என்னவா?
அவருடைய குரல் தான். நான் அவருடைய குரல் தான் மொத, அது அவருடைய இசை இதை இசையமைப்பாளர்னு ஒரு கேரக்டர் இருக்குது இந்த உலகத்துலங்கிறதே தெரியாதப்பவே எனக்கு வந்து இசைஞானியினுடைய குரலில் நான் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச குரலில் அது ஒன்று. இன்னை வரைக்கும் டில் டேட் எனக்கு ரொம்ப அவருடைய குரல் ரொம்ப பிடிக்கும். அப்படி தான் அவருடைய குரலுக்கு தான் நான் மொத மொத அடிமையானேன். அப்புறம் தான் நான் அவருக்கு இசையினுடைய அடிமையாக ஏற்கனவே இருந்திருக்கிறேங்கிறத நான் அறிந்து கொண்டது. இன்னொன்று, எங்கள் அப்பாவுக்கு மிக பிடித்த குரல் இசைஞானி அவர்களுடைய குரல். எங்கள் அப்பா வந்து இசைஞானி அவர்களுடைய முகத்தை பார்ப்பதற்கு முன்பு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய கற்பனையில் அரவிந்த் சாமி மாதிரி இருப்பார் அப்படின்லாம் கற்பனை பண்ணி வச்சிருந்து அப்படிலாம் என்கிட்ட சொன்னதெல்லாம் இருக்குது. அவ்வளோ பெரிய ரசிகர் எங்கள் அப்பா வந்து. இன்னொன்று, நான் இசைஞானி ilaiyaraja அவர்களுக்கு எவ்வளோ பெரிய ரசிகன் அப்படிங்கிறது எங்கள் அக்கா பையனுக்கு நான் இளையராஜான்னு தான் பேர் வச்சேன்.
ஓ,
ஆமாம், அவனுடைய பேர் ilaiyaraja. அப்போ அவனுடைய வயதே வந்து இருபத்தி ஐந்து. இப்போ இருபத்தைந்து வருடத்துக்கு முன்பே இளையராஜான்னு நான் ஸ்கூல் படிக்கும்போது வச்சது.
நீங்களே நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது உங்கள் அக்காவோட பையனுக்கு இளையராஜான்னு பேர் வைக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கும்.
நம்ம எஸ்பிபி சாருக்கு ஒரு வாய்ஸ் இருக்குது, ஜெய்சா சார், ஜெயச்சந்திரன் சார்னு அந்த டைமில் நமக்கு ஒரு ஒரு பாடகர்களுக்கான ஒரு குரல் இருக்குல்ல, கேட்கும் போதே ஒரு மாதிரி அழகாக ஸ்வீட்டாக ஏதோ ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
பட் ராஜாவின் குரல் அது மாதிரியான குரல் கிடையாது.
ம் ம்
ராஜாவின் குரல் வேறு ஒரு மாதிரியான குரல் இல்லையா?
ஆமாம், நிச்சயமா நம்ம ஆன்மாவை தொடுகிற குரல் அது.
அதுதான் கேட்க வந்தேன்.
ஆமாம் ஆமாம். அது
ஏன் அந்த குரல் வந்து இங்கு பல பல லட்சம் ரசிகர்களை அந்த குரல் எப்படி உருவாக்குச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவருடைய குரல் வசீகரித்ததற்கு மிகப்பெரிய காரணமாக நினை நினைக்கிறது அது வந்து பெரிய சாஸ்திரிய சங்கீதத்திலிருந்து வழித்தெழுக்கப்பட்ட குரல் அல்ல, இயல்பான ஒரு இடத்துல இருந்து எழுந்து வந்த குரல், மக்களுடைய ஆன்மாவை தொடுகிற குரல், நம் வாழ்க்கையை பிரதிபலிக்கிற குரல் அப்படின்னு நான் அந்த குரலை நினைக்கிறேன்.
ஓகே ஓகே எனக்குமே ரொம்ப பிடித்த ஒரு குரல். குறிப்பாக வந்து அவருடைய இசையில் அவ்வளோ பாடல்கள் பாடியிருக்கிறாரு. அதை கடந்து இன்னைக்கு அவருடைய மகன் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் வந்து பாடும்பொழுதுலாம் வேற வேற ஜானரில் பாடுவார்.
ஆமாம்
திடீர்னு நம்ம காட்டுல மழை பெய்யுதுன்னு ஒரு பாட்டு பாடுவார், பறவை எங்கே இருக்கிறார் ஒரு ஆன்மாவை தொடுகிற ஒரு பாடலை பாடுவார்.
ஆமாம், எங்க இருக்கிறார். நிச்சயமா நிச்சயமா
பாரதி ராஜாலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ilaiyaraja கிட்ட நான் சொல்லுவேன், யோ நீ தான் நல்லா பாட்டு போடுறியா, எதுக்கே வந்து பாடுற, நீ பாட வேணாமேன்னு சொன்னா சும்மா போயன்ட்டு பாடினா. ஆனா இன்னைக்கு அந்த குரலுக்கு இவ்வளவு பெரிய ரசிகர்கள் உருவாக்கி இருக்காங்கன்னா நிரூபிச்சால் அப்படின்னு வந்து பாரதி ராஜா பேசுவார்.
நிச்சயமா நிச்சயமா.
அவருடைய குரல்ல ரொம்ப பிடித்த பாடல்கள் சொல்லுங்களேன்.
புத்தனும் போன பாததான் பொம்பளை என்று எத்தனை பாட்டு நான் சொல்றது.
நிறைய பாட்டு இருக்கு, ஒன்று ரெண்டு பாடல் சொல்ல முடியாது, அப்படி எடுத்தா வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ.
புத்தனும் போன பாதாங்கிறது வந்து ஆறும் அது ஆழம் இல்லை சாங் தானே அது?
ஆறும் அது ஆழம் இல்லை, வெறும் கடலும் ஆழம் இல்லை, ஆழம் எது ஐயா அந்த பொம்பளை மனசு தான் ஐயா, கங்கை அமரன் எழுதுனது.
ஆமா ஆமா ஆமா. இதுல இன்னொரு விஷயம் நான் கவனிச்சிருக்கேன், குரல் பத்தி பேசுனாலே சொல்றேன். ராஜா இப்ப நீங்க பாடும்போது கூட அதை நோட்டீஸ் பண்ணேன். சரி, எல்லா இசையமைப்பாளர்களும் பாடுறாங்க, எனக்கு தெரிஞ்ச எல்லா இசையமைப்பாளரும் பாட்டு பாடியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இளையராஜாவோட ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, ராஜா பாடக்கூடிய பாடலை பாடும்போது ராஜா வாய்ஸ்லயே பாடுவாங்க. கரெக்டா?
உண்மை. ilaiyaraja சாரோட சொல்லும்போது ilaiyaraja பைத்தியங்கள்னு ஒரு வகையை பிரிக்கலாம்.
A grade, A grade.
எப்படின்னா ரொம்ப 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 வித்தியாசமா இருப்பாங்க அவங்க. ஒரு நண்பர் இருந்தார், ஒரு டைரக்டர், அவர் பேர் சொல்ல வேணாம். அவர் சொன்னார், நான் வந்து ராஜா சாருடைய பாட்டு பூரா நான் வச்சுருக்கேன், எம்பி த்ரீயாக மாற்றி வச்சுருக்கேன், ஐயாயிரம் பாட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே நான் வந்து சரி எனக்கு கொடு, நான் அந்த ஐயாயிரம் பாடல் ஐயாயிரத்தி எத்தனை பாடலாக அவர் இது வரைக்கும் பண்ணியிருக்காரோ அந்த பாடல்களுடைய முழு தொகுப்பும் என்கிட்ட இருக்குன்னு அவர் சொல்கிறார். அந்த பாட்டை முழுக்க கொடு, நானும் கேட்குறேன், கேட்டுக்கிட்டே இருக்கணும் எனக்கு, அது கொடு அப்படின்னு கேட்டோடனே அது கொடுக்க முடியாது கவிஞரே அப்படின்னாரு. ஏன் இல்லை, அவருடைய பாட்டு மொத்த தொகுப்பையும் வச்சுன்னு இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச லிஸ்ட் நான் மட்டும் தான் இருக்கணும், இது எவ்வளோ பெரிய அப்படின்னாரு. சரிங்க ஒரு நாலு பாட்டு குறைச்சிட்டு கொடுங்க, அது ஒரு நூறு பாட்டு குறைச்சிட்டு கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அது மாதிரி நிறைய பேர் ராஜா சாரை பற்றி பேச ஆரம்பித்தாங்கன்னா முன்னிரவில் ஆரம்பித்து விடியல் வரைக்கும் அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். அப்படி அவரையே உலகமாக நினச்சி தொடர பல பேரை நான் இன்னமும் சந்திச்சிட்டு இருக்கேன். அதில் நானும் ஒருத்தன்.
நீங்க சொல்லும்போது எனக்கு ஒரு டைரக்டர், ஒரு சீரியல் டைரக்டர் இருந்தார், நானும் பேர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அவர் கூட கார்ல போகக்கூடிய கொஞ்ச நாள் இந்த ஸ்கிரிப்ட்லாம் எழுதக்கூடிய பழக்கம் எனக்கு இருந்துச்சு. அப்ப அவர் கூட பயணிக்கும் பொழுது அவர் வந்து கார்ல வந்து பாடலை போட்டுட்டு கண்ணம்மா காதல், அவர் ராஜா மாதிரி பாடுறதை நினைச்சு அவர் பாடுவாரு, ஆனா அது டோட்டலா வேற மாதிரி இருக்கும். கூட இருந்து படக்கூடிய அவஸ்தைன்னு ஒண்ணு இருக்குல்ல நமக்கு. ஆனா ராஜா ரசிகர்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. ராஜாவோட பாடலை பாடும் பொழுது நான் ராஜாவாகவே மாறி பாடுகிறேங்கிற ஒரு எண்ணம் தான் இல்லையா?
மாறி
பெண்கள் கிட்ட கூட அந்த பழக்கம் இருக்கு, நான் பார்த்திருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஒரு குரல் ஏற்படுத்தியிருக்குன்னா அது ராஜாவோட குரல் தான். எங்கிருந்து குரலிலிருந்து அடுத்த கட்டம் போய் அவரோட இசையை கிரகிக்கிற ஒரு பக்குவம் வரும்ல, ஒரு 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 தருணம், அது எப்ப நடந்தது?
அது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய கல்லூரி காலகட்டத்தில் தான் நான் அவருடைய இசையினுடைய தீவிர ரசிகரானது. ஏன்னா நான் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை தெரு கொண்ட குக்கிராமம், இன்னுமே பேருந்து வசதி இல்லாத ஒரு கிராமம் தான். தென்பெண்ணை ஆற்றங்கரையில் இருக்கிற ஒரு காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமம். அதனால் பெருசாக வந்து இந்த உலகின் பிற விஷயங்கள் வந்து சேராத ஒரு இடம்.
ஓகே, ஆ ஆ
அப்போ யார் இசையமைப்பாளர் என்ன ஏதுன்னு பிரித்தறிவதற்கே எனக்கு ஒரு காலம் தேவைப்பட்டது. அதுக்கு பிறகு ராஜா சாரனுடைய மிக தீவிர ரசிகராகி நம்ம வந்து எப்படி அவருடைய அவருடைய இசை தான் நம்ம ரசித்து வளர்ந்துட்டு இருக்கிறோங்கிறதே அப்புறம் தான் தெரிய வருது. அப்புறம் பின்னாளில் நான் வந்து பாடலாசிரியராக நான் ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு முறை அவருடைய பகுதிக்கு நான் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. என்னுடைய ரசிகர்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. மதுரையிலேருந்து தேனி நோக்கி போகிற ஒரு விடியற்காலை மகிழுந்து பயணம். அப்போ அவருடைய பாடலில் போட்டு ரசிச்சுட்டு போகிற அந்த அனுபவம் வந்து ரொம்ப அலாதியாக இருந்தது. ஏன்னா அந்த சூழல் அங்கே தான், அந்த பெரிய குளம், அந்த வ- பண்ணைபுரம் அந்த பகுதியில் நம்ம அப்படி போயிட்டு இருக்கிறப்போ அவருடைய பாடல்களை ரசித்து போயிருக்கோம்.
பண்ணைபுரம்.
இந்த மண்ணிலிருந்து தான் அந்த மகான் புறப்பட்டிருக்காரு அப்படின்றப்போ அந்த கூடலூர் நினைவு, அவங்க தாயினுடைய நினைவு, அந்த இடத்துலாம் போகிறப்போ ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. ஆஹ் ராஜா சாருக்கு ஒருவன் இயல்பாகவே வந்து ரசிகர் ஆகிறதுக்கு ஒரு தனிப்பட்ட காரணங்கள் தேவையில்லை. அவன் தமிழனாக இருந்தால் போதும், இந்தியனாக இருந்தால் போதும், இசை ரசிகனாக இருந்தால் போதும். ஆமாம்
ஸோ அப்படிதான் நீங்க ரசிகரான தருணம். இப்போ சொன்னீங்க இல்லையா, அவருடைய ஊருக்கு போகும்பொழுது அந்த ஒரு அலாதியான அந்த அனுபவம் இருக்குன்னு.
ஆமாம்.
நானுமே அந்த ஊருக்கு போகும்போது அது மாதிரியான உணர்ந்திருக்கிறேன். பல ரசிகர்களுக்கு வந்து ஆமா, காதலர்களுக்கு தாஜ்மஹால் போகணும்னு நினைக்கிற மாதிரி வந்து ரசிகர்களுக்கு வந்து பண்ணைபுரம் போகணும், தேனி போகணுங்கிற மாதிரியான ஒரு ஒரு உணர்வை கொடுத்திருக்கிறார்.
அது வந்து மெக்கா மெதினா மதி இசை ரசிகர்களினுடைய ஒரு ஆமாம்,
இன்னொன்னு சொன்னீங்க, உங்க ஊரு வந்து ஒன்றை தெரு கொண்ட ஒரு ஊருன்ட்டு. ராஜாவோட ஊரும் ஆமா
ஊருன்னு சொல்லாதீங்க, அது குக் கிராமம், கிராமம்னு கூட சொல்லக்கூடாது. ஒன்றரை தெரு இருந்தால் அது எப்படி ஊர் சொல்ல முடியும்?
ஒரு சிறிய ஒரு இடம், மக்கள் வாழக்கூடிய ஒரு சிறிய பகுதி அப்படி வச்சுக்கலாம்ல.
ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி ஒரு இடத்திலிருந்து தான் வந்து ரொம்ப சிறிய இடத்து பகுதியிலிருந்து தான் ராஜாவும் கிளம்பி வர்றாரு.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஆளுமையா மாறி இருக்கிறார் அப்படின்னா வந்து இது எப்படி அது நிகழ்ந்தது, அதை எப்படி நிகழ்த்தினாரு?
அதாவது எதனாலும் தடுக்கப்பட முடியாத ஒரு மாபெரும் திறமை அதுதான். இது வந்து நீங்கள் புறச்சூழல் எதனாலும் அழுத்தி வைக்கப்பட முடியாத, தடுத்து விட முடியாத ஒரு மிகப்பெரிய காட்டாறு அவர். இசையால் அப்படிதான் அவரை நம்ம எல்லாம் நம்ம மூழ்கடித்தார் அவர். அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அது இயற்கை அனுப்பி வைத்த ஒரு மாபெரும் விஷயம் அது. அது அது
அது அது அது இயற்கையே நம்ம அவரை இங்க நம்ம கிட்ட அனுப்பி வச்சிருக்கு அப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவரை சந்தித்த அனுபவங்கள், முதல் முறை சந்திச்ச அனுபவம்.
முதல் முறை சந்தித்த அனுபவம்லாம் நிறைய இருக்குது.
<laughs>
நான் வந்து பாடல் எழுத ஆரம்பித்த பிறகு யுவன் அவர்களுக்கு நான் யுவன் நல்லா நண்பர், யுவன் சங்கர் ராஜா, அவருக்கு நான் வந்து உனக்காக எல்லாம் உனக்காக அந்த மாதிரி படங்கள் ஆரம்ப கட்டத்தில் எழுதிக்கிட்டு இருந்தேன்.
ம்
வின்னர் போன்ற படங்கள்லாம் எழுதிக்கிட்டு இருந்தப்போ அவர் எனக்கு ஒரு கொலு விழாவுக்கு என்னை கூப்பிட்டார்.
ம் ம்
வீட்டுக்கு வாங்க, ஃபேமிலியோடு வாங்கினார். அப்போ ஃபேமிலியில் என்னுடைய அரை நண்பனை அழைச்சிக்கிட்டு போனேன் அவருடைய வீட்டுக்கு.
ஆ ஆ
கொலு விழா அவங்க வீட்டில் ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
ம் டி நகர்ல இருக்க வீட்டில்.
எல்லாம் நிறைய ஒரு ஒரு பத் டி நகர் முருகேசன் தெருவில் இருக்கிற வீட்டில் ஒரு நிறைய ஒரு முக்கியமான ஒரு ஐம்பது பேர் அழைச்சி ஒரு சிறப்பாக நடக்கும், கொலு விழா நடக்கும்.
ஆ ம் ம்
அந்த விழாவுக்கு நான் போயிருந்தேன்.
ம்
அப்போ எனக்கு யுவன் அறிமுகப்படுத்தி வச்சார், மாதிரி பாடலாசிரியர் viveka நமக்கு நிறைய எழுதிட்டு இருக்கிறாருன்னு.
ம்
அப்புறம் அவர்கிட்ட சந்தித்து பேசக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தது.
ம்
அங்கேயே இருந்துட்டு அதுக்கு பிறகு கார்த்திக் ராஜா அவர்களோடையும் அவரை நான் சந்தித்திருக்கிறேன். அதற்கு பிறகு ஐயா வாலி தலைமையில் நாங்கள்லாம் சேர்ந்து எங்களுக்கெல்லாம் ஒரு விருந்து நிகழ்வு ஏற்பாடு பண்ணாங்க.
ஓ ம்
குமுதம் சார்பாக ஏற்பாடு பண்ண ஒரு நிகழ்வில் கலந்துக்கிட்டு அதில் நான் பேசியிருக்கேன். அவரோட ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கும். அதுக்கு பிறகு பல்வேறு நிகழ்வுகள், பல நிகழ்வுகளில் அவரை நான் சந்திச்சிருக்கேன்.
ம் ம்
விகடன் ஏற்பாடு பண்ண ஒரு நிகழ்வில் அவரை பற்றி பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது அவரோட இருந்து.
ஆ
ஒரு இது மாதிரி நிறைய இருந்திருக்கு.
அப்புறம் நான் அவருக்கு பாட்டும் எழுதியிருக்கேன்.
ஆமா, ஒரு பாடல் எழுதிருக்கீங்க. நிறைய நிகழ்வுகள் இருக்கு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் ஏதாவது ஞாபகம் இருக்குது அவரோட பே- அவர் பேசிய விஷயங்கள் அந்த மாதிரி ஏதாவது?
இப்போ ஒரு வார இதழ் சார்பாக சொன்னா இல்லைங்களா, குமுதம் சார்பாக இருந்தப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், உங்களுடைய சுயசரிதையை நீங்கள் எப்போது எழுத போகிறீர்கள் அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
அவர் சிரிச்சிட்டாரு.
ம்.
அப்புறம் அவர் சொன்னார், சுயசரிதையை நான் எப்படி எழுதுறதுன்னு எனக்கு இப்போ தான் நீங்கள் தூண்டி விட்டுருக்கீங்க.
ஓகே.
அதுதான் அந்த வார இதனுடைய தலைப்பாகவே இருந்தது அப்போ, எப்போ சுயசரிதையை எழுத போகிறீர்கள் அப்படின்ட்டு.
ஓகே. ஆ, ஆ.
அப்போது அதை சுயசரிதையை நானாக எழுதுறது சரியாக இருக்குமா, மற்றவங்க எழுதுறது சரியாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றி அவர் ஒரு இதுவாக சொன்னார். மற்றபடி அவரோட சுவாரஸ்யமான அப்போ இன்னொரு அனுபவம், என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு உயரங்களின் வேர் கொண்டு போய் கொடுக்குறப்போ காற்று மண்டலத்தையே கைவசம் வைத்திருக்கும் இசை அரசனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விவேகான்னு போட்டு கொடுத்தேன்.
ம்.
கொடுத்தவொடனே பார்த்து வாங்கி பார்த்துட்டு அவர் என்ன சொல்ல போறாரோன்னு, நம்ம கவிதையை பற்றி திட்ட போறாரா அது எதை பற்றியா பேச போறாருன்னு வாங்கி பார்த்துட்டு, அது என்ன காற்று மண்டலத்தையே கைவசம் வைத்திருக்கேன், மற்றவங்களாம் வச்சு இல்லையா, நான் மட்டும் தான் வச்சிருக்கிறேன்னா அப்படின்னாரு.
<laughs> ஆ, ஆ. <laughs> ஆ, ஆ.
ஆமாம் அப்படின்னு வந்தேன்.
Okay, okay, okay. Okay. இப்போ சுயசரிதை எழுதுற பத்தி பேசணும் இல்லையா? ராஜா மாதிரியான ஒரு நபர் சுயசரிதை எழுத வேண்டியது எந்த அளவுக்கு அவசியம்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அவசியம். ஏன்னா அது அவர் ஒரு இசை ஆளுமை என்பதை தாண்டி ஒரு எளிய கிராமத்தில் இருந்து இமயம் தொட்ட ஒரு மாமனிதர் இல்லையா? அது மற்றவர்களுக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அவருடைய இசை வந்து நம்முடைய வாழ்வின் ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குங்கிறத தாண்டி அவருடைய வாழ்க்கையே ஒரு மிகப்பெரிய பாடம் தானே. எங்கேருந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறது இந்த உலகத்திற்கு உதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு பெரிய அறைகூவல் இல்லையா? அதனால் அந்த சுயசரிதைங்கிறது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய உந்துதலாக இருக்கும் வருங்கால தலைமுறையினர்.
எங்கிருந்து எங்கு வர்றதுன்னு சொல்லும் பொழுது அதுக்குள்ள இந்த இடத்துல இந்த இடத்துக்கு வர்றதுன்னா அது வந்து அதுவும் ராஜாவுடைய வாழ்க்கை வந்து நமக்கு தெரியும், எத்தனை விமர்சனங்கள், எத்தனை அவதூறுகள் எல்லாம் ஆரம்ப காலகட்டத்துல.
ம். ம். ஆமாம். ம். ஆமாம். அப்போ பெரிய சாஸ்திரிய சங்கீத புலவர்களுடைய விமர்சனங்களை எல்லாம் தாண்டி வந்து போடா எல்லாத்தையும் தாண்டி நான் தாண்டா பெரிய ஆள் அப்படின்னு நிற்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமா, ஆமா. அப்படியான அப்படியான ஒரு விமர்சனத்தை தாண்டி வந்த ஒரு மனிதருங்கிறதுனால அதுல ஒரு ஒரு பெரிய புரட்சி இருக்குல்ல, அவரோட வாழ்க்கையே ஒரு ஒரு புரட்சி இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா.
அந்த அந்த ஒரு புரட்சிகரமான அந்த சர்க்கிளை எப்படி பாக்குறீங்க?
அவர் புரட்சி செய்யணும்னு நினச்செல்லாம் வரல, அது இயல்பாக அமைஞ்சிருக்கு.
பண்ணல, நடந்துச்சு. ஆமா.
அவர் அவருடைய இசை திறமையின் மூலமாக அப்படி வர்றாரு. அவருடைய இசை யாரையும் வந்து நிற்க விடலை, எதிரில் அப்படியே வந்து அவர்கிட்ட சரண்டர் ஆக்குது.
ம்.
அப்படி கொண்டு போய் அவருக்கு எத்தனையோ தடை. அதான் அவருடைய ஆரம்ப பாடல் வந்து பதிவாகிறதுக்கே எத்தனை தடைகள் இருந்தது, சென்டிமெண்ட்டாக எவ்வளோ இஷ்யூஸ் வந்தது அப்படின்னு அதெல்லாம் தாண்டி அவர் நிற்கிறாருன்னா அவருடைய இசை ஆளுமை தான்.
ம்.
இப்போ என்ன பிரச்சனை இருந்தாலும் இவ்வளோ அழகான இசையை விட்டுறக்கூடாதுன்னு பஞ்சு அருணாசலம் அவர்கள் நினைத்ததுனால தானே.
ஆமா.
அப்போ இன்னைக்கு உலகமே அவருக்கு அவருடைய இசையை பார்த்து பிரமிக்கிறது என்றால் அவர்கிட்ட அவ்வளோ ஒரு மாபெரும் திறமை, அது ஒரு மிகப்பெரிய கொடை.
பாடல் அவர் கூட பழகி பார்த்து இவ்வளவு தூரம் ரசிகராக இருந்து கடைசியா ஒரு பாடல் எழுதுற வாய்ப்பும் வந்துச்சு. ஒரே படத்துல மூன்று பாடல்கள் எழுதுனீங்க, ஓய் அப்படின்னு ஒரு படம். அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
அது ஒரு சிறப்பான அனுபவம். ஒரு நண்பர் எனக்கு தொலைபேசியில் அழைத்து பாடல் எழுதணும் அப்படின்னு கேட்டார்.
ம்.
அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். அடுத்த வாரம் வாங்க சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி சார் அடுத்த வாரம் வரோம், டியூன்லாம் வந்துருச்சு, ராஜா சார் டியூன் போட்டார் அப்படின்னாரு. யார் யார் நம்ம அவருக்கு பாட்டில் தானே காத்துக்கிட்டு இருக்கோம். யார் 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 என்ன ராஜா சார் ilaiyaraja சார் இசையில் நீங்கள் உங்களுக்கு முதல் உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நான் இப்போயே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி போயிட்டேன். உடனே கிளம்பி போய் அலுவலகத்துக்கு போயிட்டு டியூனை வாங்கி பார்த்துட்டு நான் எழுதிட்டு வரேன், அப்புறம் ராஜா சார் சந்திப்போம், இப்போ சொல்லாதீங்கன்னு. அப்புறம் பாட்டு எழுதிட்டு அவர் போய் சந்தித்தேன். பாட்டு எழுதிட்டு சந்தித்த உடனே நான் அவருக்கு கொஞ்சம் பதட்டத்துலேயே ரெண்டு மூணு பல்லவி நான்கு இந்த சரணங்கள் எழுதின்னு போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்துட்டு இது ஓகே இது ஓகே இது ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த பாட்டு விவேகாவுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் அடுத்த பாடல் எழுதினேன். அடுத்த பாடலும் அவர் சிறப்பு சொல்லிவிட்டு ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு பாட்டு அப்படின்னா, இல்லை சார் அவர் ஒருத்தருக்கு இல்லை அதை ஒருத்தர் கொடுத்துருங்க அப்படின்னாரு. அப்புறம் இருந்த மூன்று மீதி பாடல்களையும் நானே எழுதிட்டேன்.
ஓகே.
அதுதான் அவரோட நான் பாடல் எழுத உட்காந்த அனுபவம். மூன்றாவது பாடல் எழுதும்போது சில விஷயங்கள்லாம் நுணுக்கம்லாம் சொன்னார். இப்படி ஒரு இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற அவருடைய ஆழ்ந்த அனுபவத்திலிருந்து சில கருத்துக்களை எல்லாம் சொன்னார். அது ஒரு மிகப்பெரிய பாடமாக இருந்தது நமக்கு.
பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசன் ஒரு சாங் அந்த டைம் நம்ம எல்லாம் கேட்டிருக்கோம், கொண்டாடி இருக்கிறோம்.
இப்போ வந்து
இப்போ அது ரீமாஸ்டர் பண்ணி இவன் ரிலீஸ் பண்ணும்பொழுது அது இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு ஒருவேளை அந்த ஜென்ரேஷன்ல இல்லாதவங்க இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் எல்லாம் கேட்காம போயிட்டு போனவங்க அந்த பாட்டை பாடிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம்
அது என்ன புது பாட்டு நினைச்சு பாடிட்டு இருக்கிறாங்க. அப்ப இத்தனை காலம் கடந்தும் அந்த பாட்டில் திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணா ரீமாஸ்டர் பண்ணா கூட அடிநாதம்னா அந்த டியூன் தான்.
ம் நிச்சயமா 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 நிச்சயம்.
அதனாலதான் மற்றபடி நம்ம நடுவுல சவுண்டை ஏத்துறோம் குறைக்கிறோங்கெல்லாம் ரெண்டாவது பட்சம்.
ம் குறைக்கிறாங்கிறதுலாம்
ஒண்ணு இல்லாத பாடல என்ன சவுண்ட் ஏத்துனாலும் வேலைக்கு ஆகாது இல்லை, அங்க ஒரு ஜீவன் இருக்குங்கிறதுனால. எப்படி அப்போ அந்த ஒரு பாடல் காலம் கடந்து, அந்த படம் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், இத்தனை காலம் கடந்து ஒரு பாடல் நிக்குது. இது மாதிரி பல பாடல் சொல்லலாம். ஏன் அது?
அது அந்த நீங்கள் நீங்கள் எந்த பாடல் வேணால் எடுத்துங்க, இந்த பாடலில் நீங்கள் எந்த பாடல் எடுத்தாலும் அது தமிழனுடைய மரபணுவில் இருக்கிறது. அதை நீங்கள் இன்னும் நூறு வருஷம் கழிச்சு ஆயிரம் வருஷம் கழிச்சு ரீமேக் பண்ணிங்கனாலும் இதே குதூகலம், இதை தாண்டிய குதூகலம் இருக்கும். ஏன்னா அது ராஜா சார் அதை நம் மரபணுவில் விதைத்து விட்டார்.
ஓகே,
அதை ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த மேஜிக் வந்து ஏன் சி எம் எஸ் விஸ்வநாதன் இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மான் வந்திருக்கிறாங்க, பெரிய பெரிய லெஜெண்ட் மியூசிக் டைரக்டர்ஸ் அங்கே இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் இந்த மரபணுவில் கலக்கிற ஒரு வித்தை ஒன்று நிகழ்ந்தது வந்து கூடுதலாக ராஜாவுக்கு தான் நிகழ்ந்தது. ராஜா தான் நிகழ்த்திருக்காரு நினைச்சு.
ஆமாம், அது காரணம் இந்த மண்ணில் விளைந்தவர் அவர், இந்த மண்ணின் நாட்டுப்புற கலைகளை கேட்டு வளர்ந்தவர் அவர், இந்த மண்ணில் மக்கள் எதை சுவாசிக்கிறார்களோ அந்த காற்றை சுவாசித்து வளர்ந்தவர் அவர்.
ஓகே,
அதனால் அவருடைய இசை நம்முடைய இசையாக இருக்குது, நமக்கான இசையாக இருக்குது, இந்த மண்ணுக்கான இசையாக இருக்குது.
கவிஞர்கள் அப்படின்னா வந்து க காதலையும் கவிஞர்களையும் பிரிக்க முடியாது இல்லையா? அப்போ உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டு ஆகணும். காதல் அது மாதிரி எப்படி காதலையும் கவிஞர்களையும் பிரிக்க முடியாதோ அது மாதிரி காதலிக்கிறவர்களையும் ilaiyaraja பாடல்களையும் பிரிக்க முடியாது. அவங்க வாழ்க்கையில எல்லா காத காதலோட காதலோட வெவ்வேறு கட்டம் இருக்குல்ல, ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு ராஜா பாடல் இருக்கு.
ம் ஆமாம்,
உங்களுடைய காதல் உங்களுக்கு அது மாதிரியான பாடல்கள் என்னெல்லாம் இருந்திருக்கு?
எனக்கு காதல் அப்படின்னு சொல்ல முடியாது. வீட்டில் ஒய்ஃபு பிள்ளார இருக்காங்க, அவங்களையும் நான் காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டேன்.
ஆமா, அதனாலதான்.
ஒரு குறிப்பிட்ட பாடல்னு ஒரு பாட்டு ரெண்டு பாட்டுலாம் சொல்ல, ஒரு குறிப்பாக அவர் சொல்கிறேன். எங்கள் ஆசிரியர் பிடி மாஸ்டர் ராஜராஜ சோழன் தான் பாட்டு, ராஜராஜ சோழ மேத்தா அவர்கள் எழுதின பாட்டு எனக்கு ரொம்ப பிடித்த பாடல்களில் ஒன்று.
ம். ஆமா. ஆமா, மேத்தா.
அவரை கண்ணோடு கண்களேற்றும் கற்பூர தீபம் கைதீண்டும் போது பாயும் மின்சாரமே தன்னான் பாட்டு பாடும்போது நாங்கெல்லாம் வந்து இதை ஒரு சாதாரண பாட்டாக பார்ப்போம்.
ம்.
அவர் வந்து இந்த பாட்டினுடைய இது தெரியுமா உங்களுக்கு, இதுக்கு ஒரு வயசு வரணும், ஸ்கூலில் ஸ்கூல் டேஸ் இதுக்கு ஒரு வயசு வரணும், இது எந்த பாட்டு, இது என்ன மாதிரி பாட்டு தெரியுமா, இதுக்குள்ளார இருக்கிற விஷயம் என்ன தெரியுமா அப்படின்னு அப்போ சொன்னார்.
<laughs> ஆ, ஆ, புரியுது.
இப்போ அந்த ஆசிரியர் மறைந்து போயிட்டார், செத்துட்டார் அவர்.
Okay, okay. ஆ, ஆ.
ஆனால் இன்றைக்கும் அந்த பாடலை கேட்குறப்பெல்லாம் எங்கள் பிடி மாஸ்டருடைய காதல் ஞாபகத்தில் வரும். அது அந்த ஒரு கண்ணில் கச ஈரம் கசிவோடு அந்த பாட்டை வந்து அவர் பேசின அந்த தோரணை இன்னமும் என் மனதுக்குள் குடிகொண்டிருக்கிறது.
Okay. Okay, okay.
ஏராளமான பாடல்கள்.
ஓகே.
எங்கள் அப்பா காலத்தில் எங்கள் அப்பா ஒரு பொண்ணை காதலிச்சிருக்காரு.
ஆ. <laughs>
அவர் காலத்தில் வந்து நினைக்க தெரிந்த மனமே மறக்க தெரியாதான்னு அவர் பாடு.
ஆமா, ஆமா, ஆமா.
பாடல்களை காதலர்கள் துணை வைத்துக் கொள்வார்கள்.
எப்பவுமே. ஆமா.
அப்படி இப்போ சமீப கால எல்லாருக்கும் வந்து ஆதர்சமாக இருக்கிறது ராஜா சாரினுடைய பாடல்.
நீங்க இந்த பிடி மாஸ்டர் சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது. ஊர்ல இந்த டிராவல்ஸ் மாதிரி வண்டி ஓடல, பஸ் இல்லாம வேன் சர்வீஸ் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்
நம்ம வந்து பாடல்கள் கேட்கறதுக்காகவே அதுல ஏறுவோம், பஸ்ஸை தவிர்த்துட்டு.
ஆமாம்.
அப்போ ஒரு முறை வந்து கேளடி கண்மணி பாடகன் சங்கதின்னு பாட்டு இருக்குல்ல, அந்த பாடலை கேட்டு வந்து அவர் அன்னைக்கு தேதிக்கு அவர் இன்னைக்கு நான் இருக்க ஸ்டேஜ்ல அவர் இருந்திருப்பார், இந்த வயசுல அவர் இருந்திருப்பார், நான் சின்ன பையன்.
ம் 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 ம்
பாடல் ஓடிட்டே இருக்கும்போது அவர் அழுது எனக்கு ஞாபகம், நீங்க சொல்லும்போது எனக்கு அந்த நினைவு ஞாபகத்துக்கு வருது.
ஆமாம்.
அந்த பாடலை கேட்டு அவர் அழுதுட்டே இருந்தார். எது எதுல உட்கார்ந்து.
பாடல் தான் நெகிழ்த்தும். பாடலும் காதலும் சேர்ந்ததுன்னா ஒரு மனுஷனை கரைச்சி கொண்டு வந்துடும் வெளியில. ஆமாம்.
ஓகே, ஓகே. ஒரு பாடலாசிரியராக இருக்கிறதுனால உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்டே ஆகணும். ராஜா பத்தி பேசும்போது ராஜா அவர்கள் வந்து அவருடைய பாடல் வரிகள் மிகச்சிறப்பு,
ம் ம் நிச்சயமா.
அற்புதமான பாடல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு. ஒரு ஒரு சில படங்களுக்கெல்லாம் வந்து முழுமையா எல்லா பாடல்களுமே எழுதியிருக்கிறாரு. இந்த பாடல் ராஜா சார் எழுதினாருங்கிற கேட்கிற மாதிரி அவ்வளோ அற்புதமான பாடல்கள்லாம் எழுதியிருப்பாரு. நீங்க ஒரு ஒரு பாடலாசிரியரா ராஜா சார் எப்படி பாக்குறீங்க?
ஒரு பாடலாசிரியராக நான் பார்க்குறப்போ அவருடைய பா பாடல் வரிகள் தேர்விலேயே அவருடைய நிபுணத்துவத்தை நாம் பார்க்கலாம்.
ம்.
எங்கேயுமே இசையிலிருந்து உறுத்தி கொண்டிருக்கிற வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியதே இல்லை.
Okay, okay.
அவருடைய பாடல்களில் வார்த்தைகள் வந்து அப்படியே வந்து வார்க்கப்பட்டிருப்பதற்கு மிகப்பெரிய காரணம் அவர் ஒரு இசை ஆளுமை என்பதை தாண்டி அவர் அவருக்கு இருக்கிற தமிழ் புலமையும் ஒரு மிகப்பெரிய காரணம்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
இன்னொன்று, அவர் ராஜா சார் வந்து பாடல்கள் நிறைய எழுதியிருக்கிறாரு. அந்த பாடல்களை நான் நிறைய சொல்லலாம் உங்களுக்கு ரெஃபரன்ஸு.
ம்.
ஆனால் அதை தாண்டி அவருடைய இசையில் எழுதப்பட்டிருக்கிற அத்தனை பாடல்களிலும் அவர் இருக்கிறார்.
ஆமா, அவர் பங்களிப்பு இருக்கும்.
அவருடைய பங்களிப்பு இருக்கும். அது இந்த வரி இப்படி இருக்கணும், அந்த வரி இங்கே இருக்கணும், நிறைய பல்லவிகளே அவர் தான் அப்படின்றதெல்லாம் நம்ம இப்போ கேள்விப்படுறோம்.
ம்.
நிறைய புகழ்பெற்ற பாடல்களுடைய பல்லவியை அவர் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்படுறோம்.
ம்.
அது ராஜா சாருக்கு மட்டுமே இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிறப்பு.
ம்.
அது காரணம், அவர் வந்து ஒரு இசையமைப்பாளராக இருக்கும்போது அவரே ஒரு கவிஞராகவும் இருக்கிற ஒரு சூழலில் அப்படி ஒரு கம்போஸ் பண்ணி வச்சிருவார். அப்புறம் நிறைய பாடலாசிரியர்கள் அதை மாற்ற முடியாத சூழல்லாம் கூட இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அப்படி அவர் வந்து அவர் தமிழ் புலமை மிக்கவராகவும் இருக்கிறது ஒரு பெரிய வரம். அது அதுவே ஒரு பெரிய காரணமாகவும் இருக்கலாம் அவருடைய பாடல்களுடைய தொடர்ச்சியான வெற்றிக்கு.
ஓகே.
அவருடைய இசை ப்ளஸ் இதுவும் காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
ரொம்ப பிடித்த பாடல் ஒரு பாடல் குறிப்பா சொல்ல முடியாத ஒன்று இரண்டு பாடல், நிறைய பாடல் இருக்கு. அதுலேயும் ரொம்ப அவருடைய வரிகளில் பிடித்த பாடல்
ஸோ நிறைய சொல்லலாம். இப்போ சமீபத்தில் சொல்கிறதுனா பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் போன்ற பாடல்களை சொல்லலாம்.
ஆமா, எனக்கு தெரிந்த அந்த பாடல் வந்து எனக்கு தெரிந்த ஒருத்தர் வந்து ஒரு பகுத்தறிவாதி, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் வந்து என்கிட்ட சொன்னாரு, எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, எந்த காலத்திலையும் கடவுளை கும்பிடணும்னு நினைச்சதே கிடையாது, ஆனா இந்த பாடல் கேட்டா கடவுள் நம்பிக்கை வந்துருமோன்னு ஒரு பயம் ஒரு பயம் வந்துருது, அதனால இந்த பாடலை கேட்கறத தவிர்க்கிறேன், ஆனாலும் கேட்காம இருக்க முடியல, அந்த பாடல் ஏதோ ஒண்ணு பண்ணுதுன்னு சொல்லி.
ம். ம். ஆமாம். ஆ ஆ ஆமாம்
That means அந்த வரிகள், அத்தனை செல்வம் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில் கேட்டேன்னா ஐயோ உண்மைதான் போல இருக்குங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கேட்கிற மாதிரியான ஒரு ஃபீல்.
ஆமாம் ஆமாம் நிச்சயமா. எவ்விடத்தில் அப்படின்னு. ஆமாம்.
அப்படி அப்படியான ஒரு வரிகளை தராரு.
ம். நிச்சயமா நிச்சயம்.
நீங்க நிறைய சேர்ந்து பாடல் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அவர் கூட ப பழகிருக்கீங்கன்னு பொழுது ராஜா சாருக்கு வெளியே ஒரு இமேஜ் இருக்குல்ல, ஐயோ ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ரெண்டு மூணு விதமா சொல்ல கேட்டிருக்கோம்.
ம்.
ஒன்று அவர் அவரை அவர் பார்த்து பயந்துட்டு போறது, இன்னொன்று வந்து ஒரு பிரமிப்போட போறது, அவர் அதுக்கு அவர் திருப்பி ரியாக்ட் பண்றதுன்ட்டு அவர் சொல்லக்கூடிய கதைகள்லாம் கொஞ்சம் அவர் ஒரு ரூடான மனுஷன் தாங்கிற மாதிரி ஒரு இமேஜ் இருக்குல்ல. பட் அது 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 மட்டுமே தானா, இல்லை அதையும் தாண்டி வேறொரு மனிதராகவும் அவர் இருக்கிறாரா? உங்களோட அனுபவத்துல சொல்லுங்க.
ராஜா சாரை பொறுத்த வரைக்கும் அவருடைய இசைக்காகத்தான் நம்ம அவரை பார்க்கணும். நம்முடைய விமர்சனங்கள்லாம் இசை சார்ந்து தான் இருக்கணும். அப்படி பார்க்குறப்போ அவர் ஒரு இசை கடவுள், அவ்வளோதான். மற்ற புற விஷயங்களை பற்றி நாம் பெரிதாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தாய்மையோடு தான் என்னெல்லாம் அணுகியிருக்காரு. அவர் ஒரு குழந்தை உள்ளத்தோடும் இருந்திருக்கிறாரு. எங்களை எல்லாம் பா இன்னொன்று குறிப்பாகவே கவிஞர்கள் மேலே பேரன்பு கொண்டவர் அவர். அவரும் கவிஞர் என்பதனால
தமிழகத்தில் இத்தனை வருடத்துல நிறைய ஆளுமைகள் இருப்பாங்க, அரசியல் சார்ந்து, இலக்கியம் சார்ந்து, சினிமா சார்ந்துன்னு. ஆனா யாரெல்லாம் மிகச்சிறந்த ஆளுமை அப்படின்னு பார்த்தோன்னா அப்படி ஒன்று ரெண்டு பேர் தான் நம்ம சொல்லுவோம். அப்படியான ஒரு நபராக இளையராஜாவையும் சொல்ல முடியும் பொழுது உங்களுடைய தரப்பிலிருந்து பார்க்கும் பொழுது அவர் ஏன் அப்படியான ஒரு இடத்தில் இருக்கிறார், எப்படிப்பட்ட ஒரு ஆளுமையாக இருக்கிறார், அவரை நம்ம எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறேன்?
இவர்கள் வாழும் காலத்தில் நாம் இருக்கிறோம் அப்படின்னு நான் வந்து ரொம்ப பெருமைப்பட்டது ரெண்டு ஆளுமைகள். ஒன்று கலைஞர், இன்னொன்று இசைஞானி இளையராஜா அவர்கள். இவங்க ரெண்டு பேரை தான் நான் அப்படி யோசிச்சிருக்கேன். அதற்கு காரணம் எந்த தனிப்பட்ட காரணமும் இல்லை. அவங்க ரெண்டு பேருனுடைய வாழ்க்கையை உற்று நோக்கணும்னா அது பேர் அதிசயம். கலைஞரனுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு மனிதனால் ஒரு ஆயுளில் செய்ய முடியாத சாதனைகளை அவர் ஒரு ஆயுளில் செய்திருக்கிறார். ஒரு ஐந்தாறு ஆயுள் இருந்தால் தான் ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படிங்கிறத அவர் செய்தார். அவருடைய அரசியல் குறித்த உங்களுடைய விமர்சனங்களை ஒரு பக்கம் வைங்க, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த விமர்சனங்களையெல்லாம் அப்படி தூரம் வைங்க. அதை தாண்டி கலைஞர் என்கிற ஒரு மனிதராக நீங்கள் பாருங்கள். அவர் எப்படி புறப்பட்டு எவ்வளோ பெரிய பயணங்களை கடந்து, எவ்வளோ பெரிய தடைகளை கடந்து வாழ்க்கையில் எந்த உயரத்துக்கு வந்திருக்கிறாரு, எவ்வளோ பெரிய சனாதன கோட்டைகளையெல்லாம் அப்படி தகர்த்துட்டு தகத்தகாய சூரியனாக மின்னிருக்கிறார் அப்படிங்கிற அதிசயத்தை பார்த்தோம்னா தனியாக அது யாருமே பார்த்து உணர முடியும். அது வந்து நீங்கள் வந்து யா அவர் வந்து வளர்த்தெடுக்கப்பட்டவர் அல்ல, வளர்ந்தவர், தானாக வளர்ந்தவர். அப்படி பார்த்து நான் அவரை பிரமிக்கிறது உண்டு. இது தனிப்பட்ட, நான் வெளியில் இது எங்கேயும் சொன்னதில்லை, நான் சொல்கிறேன் இயல்பாக இப்படி என்னுடைய மனதுக்குள் இருக்கிற ஒரு பிம்பம் எப்படி நான் வந்து பிரமிக்கிறது. அதே போல் இசைஞானி இளையராஜா அவர்களும் யாராலும் வளர்த்தெடுக்கப்பட்டவர் அல்ல.
அவராக அவருடைய இசைத்திறமையின் காரணமாக தானே பல தடைகளை தாண்டி அவருடைய திறமையின் காரணமாக அப்படி ஜொலிச்சு இமயமாகி நிற்கிறார். அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஒரு ஒப்பிடப்பட முடியாத உயரத்தில் இருக்கிற ஒரு ஆளுமையாக நான் பார்த்து வியக்கிறேன்.
ilaiyaraja ரசிகர்கள் உட்காந்து பேசினா நம்ம இப்படி தான் பேசிட்டே இருப்போம். அவரை ஒரு ஒரு உயரத்தில் வைத்திருப்போம் இல்லையா? எதுக்கு நீங்க வந்து ராஜாவை இந்த அளவுக்கு கொண்டாடுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
ம் ம்
ஏன் இவ்வளவு கொண்டாடுறீங்க? சரி, ஒரு இசையமைப்பாளர் நிறைய நல்ல பாடல்கள் போட்டிருக்காரு, அவ்வளவுதானே. அதுக்காக நீங்க ஒரு ஒரு இசை கடவுள்னு சொல்றதெல்லாம் ஏன் வருது ஒரு கேள்வி வருது?
இல்லைங்க, இசை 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 வந்து அவர் பாட்டு போட்டிருக்காரு அவ்வளோதானே அப்படி. நீங்கள் ஏங்க உங்களுடைய வாழ்க்கையின் துக்கத்துக்கு அவர் பாடல்களை கொடுத்திருக்கிறார், உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கு அவர் பாடல் கொடுத்திருக்கிறார், உங்கள் குழந்தைக்கான தாலாட்டுக்களை அவர் கொடுத்திருக்கிறார், உங்கள் மனைவிகளுக்கான பாடல்களுக்கு தாம்பத்திய பாடல்களுக்கு அவர் கொடுத்திருக்கிறார், உங்கள் காதலிகளை கொண்டாடுவதற்கு பாடல்களை கொடுத்திருக்கிறார், உங்கள் உங்களுடைய மரணத்திற்கு பாடல் கொடுத்திருக்கிறார், வாழ்வுக்கு பாடல், எல்லாத்துக்குமே அவர் வந்து பாடல்களை கொடுத்திருக்கிறார். வாழ்வோடு கலந்திருக்கிறார். நம் வாழ்வின் ஒவ்வொரு சடங்குகளிலும் கூட அவர் வாழ்கிறார். அப்படி இருக்கிறப்ப எப்படி நீங்கள் தவிர்த்து பார்க்க முடியும்? அவர் அதிர்ஷ்டவசமாக அவர் ஈடுபட்டிருக்கிற துறை நம்முடைய வாழ்க்கையோடு கலந்ததாக இருக்கிறது. அப்போ அவரை நம்ம தவிர்த்து பார்க்க முடியாதுல்ல. நம்ம மாதிரி வந்து வாழ்க்கையில் அந்த பாடல்களோட வளர்ந்து வந்த நம்மால் அவரை வந்து பிரித்து பார்க்க முடியாதுல்ல. இன்றைக்கும் வந்து அவர் சாயா சாரை வந்து ஃபஸ்ட்டு முறை மீட் பண்ணும்போது சொன்னேன், நேற்று நைட்டு பூரா நான் உங்களோட தான் சார் இருந்தேன் அப்படின்னு. என்ன அன்றைக்கி வந்து திருச்சியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போ பாட்டு அவர் பாட்டையே கேட்டுக்கிட்டு வந்திருக்காரு. ரொட்டீனாக மறுநாள் சந்திக்க போகிறோன்ட்டு அவர் பாட்டே கேட்டு, இயல்பாக நம்ம அவர் பாட்டு தான் கேட்டு வரோம். இப்போ நேற்று மு முழுக்க உங்களோட தான் சார் வந்துக்கிட்டு இருந்தேன் நான் அப்படின்னு சொல்லி நேற்று இரவு முழுக்க வந்து சிரிச்சார் அவர். அது உண்மைதானே. நமக்கு வந்து எந்த நேரமும் அவருடைய பாடல்கள் துணையாக இருக்குது, நமக்கு வழித்துணையாக எப்போதும் அவரது பாடல்கள் வருகின்றன. அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஏன் நீங்கள் அப்படின்னு அப்படின்னு இல்லை, அவர் அந்த துறையில் இருப்பது கூட ஒரு காரணம். அவர் இசைத்துறையை தவிர்த்து அவர் இப்போ ராக்கெட் விஞ்ஞானியாக இருந்தால் நம்ம இப்படி கொண்டாட மாட்டோம். இசைத்துறையாக இருப்பது இயல்பாக நம்முடைய
நமக்கு கிடைத்த பாக்கியம் அப்படின்னு பார்க்கலாம்.
பாக்கியம். ஆமாம்,
ராஜா சார் அவர்களை பத்தி நிறைய விஷயம் பேசுறோம். எனக்கு வந்து ராஜா சார் அவர்களை பார்த்தா சொல்வதற்கு சில விருப்பங்கள் இருக்கும், சில ஆசைகள் இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு ஒரு ரசிகரா சிறு வயதிலிருந்து அவரை பார்த்து பிரமித்து போயிருக்கிற இவ்வளவு பெரிய ஆளுமையாக பார்த்து பார்க்கிற ஒரு ரசிகரா உங்களுக்கு ராஜா சார் கிட்ட ஏதாவது சொல்லணுமா? கோரிக்கைகள் இருக்கிறதா?
எதுவும் இல்லையா, அதான் சொல்லிட்டேன். நம்ம வந்து காற்று மண்டலத்தையே கைவசம் வைத்திருக்கும் எங்கள் இசை அரசனுக்குன்னு எழுதி கொடுத்தோம்ல, அது உண்மை.
ம் ம் ம்
அவரை வந்து நம்ம பார்க்குறப்ப சொல்லியிருக்கோம்.
ம்
அதே போல் சரி நேற்று முழுக்க உங்களோட தான் வந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நம்ம சொல்கிறது இயல்பாக வாழ்க்கை முழுக்க அவர் நம்மோட தான் பயணிச்சுக்கிறார், பயணித்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஓகே.
அது அவரோடு தான் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம அதான் சொல்லியாச்சு.
ம்
சொல்லணும்னு நினச்சா நாளைக்கு கூட நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போய் ஐயா இது மாதிரி நான் சொல்ல விரும்புகிறேன்னு சொல்லிக்கலாம்.
<laughs> ஓகே,
அதெல்லாம் நம்ம அப்படியே ரசித்து கொண்டிருப்பது அவரை.
அவரை ரசித்துக் கொண்டிருப்பது தான்.
ஆமாம், ரசித்து கொண்டிருப்பது, ரசித்து கொண்டே தான் இருப்பேன்.
சூப்பர் சார். நிறைய விஷயங்கள் ராஜா அவர்கள் பத்தி நீங்கள் என்ன சொல்றது?
நிச்சயமாக எனக்கே ரொம்ப மகிழ்ச்சி. மிக நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ராஜா சார் குறித்து ஒரு கேமராவுக்கு முன்னாடி பகிர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா ராஜா சார் குறித்து நாங்கள் நிறைய பேசிக்குவோம். நிறைய நான் சொன்னேன்ல, ஒவ்வொரு வெரைட்டியில் இருக்கிறாங்க.
ம் ம் ஆமா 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 <laughs> ஆமா ஆமா.
ராஜா சார் குறித்து அந்த பித்து மனநிலையோடு அவரை பரவசத்தோடு பேசுறதுக்கு ஒவ்வொரு சைடில் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ
அவங்களோடலாம் பேசிக்குவோம். திடீர்னு இரவு ஆரம்பித்தா காலை வரைக்கும் அவர் பேசுறதுக்கான விஷயங்கள் அப்படியே பேசி ரசித்து உருகிலாம் இருந்திருக்கிறோம்.
ம் ம்
ஒரு ஒளிப்பட கருவிக்கு முன்பு அதை பற்றி பேசுவதற்கான ஒரு இனிய வாய்ப்பிற்கு உங்களுக்கு நன்றி சொல்ல கடமை.
நானுமே ரொம்ப ஒரு பெரிய நன்றி நான் தான் சொல்லணும். ராஜா அவர்கள் பற்றி பல விஷயங்களை தெரியாதவர்களுக்கு அல்லது தெரிந்தவர்களுக்கு இன்னும் கேட்பதற்கு சுவாரஸ்யமாக பல விஷயங்கள் சொன்னீங்க சார். நன்றி, வணக்கம்.